நான் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள்னா தேளு, கடகராசிக்காரர்கள்னா நண்டு, மீனராசிக்காரனா மீனம். ஆனால் நீங்கள் நீங்கள் கன்னிராசி. எத்தனை வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க, அதை சரி பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த பதிவே தவிர உங்களை காயப்படுத்தா இல்லை. அது மாதிரி லேட்டாகும். சொத்தை இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பாங்க கன்னிராசிக்காரங்க. சொத்தை இன்னொருத்தர் அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் எல்லாம் டிமார்ட் மாதிரி மொத்தமாக வாங்கணும், மொத்தமாக சப்ளை பண்ணுறோம், பேன் இண்டியா ஒர்க் பண்ணுறோம், ஆல் ஓவர் வேர்ல்டு ஒர்க் பண்ணுறோம். அந்த மாதிரி உங்கள் எண்ணங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். சந்தேகமான கேமரா, இந்த மாதிரியான சுக்கிரனோட பணிகள், அது காஸ்மெட்டிக்ஸு, பிரைடல் மேக்கப்பு, அது மாதிரி வந்து அலங்காரம், ஊடகம், வெளிச்சம், இதெல்லாம் உங்களோட சாதுரியம் என்பது ஏற்படும். வாக்கு நல்லா பேசுவீங்க, வாக்கு சாதுரியம் என்பது ஏற்படும். ஆன்மீக பேச்சாக இருப்பீங்க. பெரும்பாலும் ஆன்மீகம், அற அமானுஷ்யம், அதான் நான் சொன்ன பாருங்க, ஜோதிடம், கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நம்மளுடைய வாழ்க்கை ரகசியங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிட்டடித்த ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம். வாழ்க்கை ரகசியம் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை வந்து ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த மேஷத்திலிருந்து மீனம் வரைக்குமான வாழ்க்கை ரகசியங்கள் என் ராசிக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே அது ஒரு இயல்பிலேயே இருக்கிறது, ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். என் வாழ்க்கையில் எனக்கு நடக்கிறத பற்றி நீங்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பலன்கள் மேட்ச் ஆகுது பாருங்க. இதான் வந்து இயற்கையினுடைய அதிசயம்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மேஷராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து வவ்வால் வர்றதும், மகர ராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து எலி வர்றதும், விருச்சிக ராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து விஷ ஜந்துக்கள் வர்றதும், இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அது எப்படி கரெக்டாக இவங்க இருக்கிற வீடாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி இதெல்லாம் வருது அப்படிங்கிறதுலாம் தான் ஆச்சரியம். ஸோ நம்மளுடைய பதிவுகள் எந்த டெப்த்துக்கு இருக்கும்னா, இவங்க ராசி அமைப்பை சுற்றி இருக்கிறவங்க வீட்டில் இது இதெல்லாம் இருக்கும், இப்படி இப்படிலாம் நடக்கும். ப்ளஸ் வந்து இவர்களுக்கு கூட இருக்கிறவங்க எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கும்பராசிக்காரங்க வீட்டு பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் சொல்லும் போது, ஆமாம் எப்படி ரேஷன் கன்னிராசிக்காரங்க வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடை இருக்கும், என்ன கடை ரேஷன் கடை வரைக்கும் நமக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த லெவல் ஆஃப் டெப்த்தில் நம்ம அந்த பலன்களை அலசியிருக்கோம். இது நம்மக்கிட்ட வர்ற தரவுகளை பேஸ் பண்ணி, நிறைய கிளைண்ட்ஸ் நம்மக்கிட்ட வர்றவங்களை பேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு ஒரு குமுலேட்டிவாக ஒரு இந்த ராசிக்காரங்களுக்கு இது இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கணிச்சிருக்கோம். அவ்வகையில் இதை தெரிஞ்சுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ இந்தந்த ஃபீல்டு தான் உங்களுக்கு ஒத்து வரும், இந்தந்த ஃபீல்டு ஒத்து வராதுங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவ்வகையில் ராசி ரீதியாக உங்கள் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் அந்த கன்னிராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தெரியும் குருஜி, தெரியும். உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க பிடிக்குங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். நான் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள்னா தேழு, கடகராசிக்காரர்கள்னா நண்டு, மீனராசிக்காரனா மீனம். ஆனால் நீங்கள் நீங்கள் கன்னிராசி. எத்தனை வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான். ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குழந்தை பிறப்பு என்பது உங்களுக்கு தாமதமாகும். இப்போ நிறைய குழந்தைகள் பிறக்கும்போதே பிரச்சனையாக பிறக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க, அதை சரி பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த பதிவே தவிர உங்களை காயப்படுத்த இல்லை. அது மாதிரி லேட்டாகும். சொத்தை இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பாங்க. கன்னிராசிக்காரங்க சொத்தை இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பாங்க. உங்கள் சொத்துல நீங்கள் இருக்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்க அதை ஆக்கிரமித்து வச்சுருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஆக்கிரமிக்கிறேன்னு சொல்லிட்டே ஆக்கிரமிப்பாங்க. சில பேர் அன்பின் காரணமாக அப்படியே இருந்துக்கிறேன்ப்பா, நீ பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருப்பா, கிராமத்தில்ப்பா, சித்திக்கு வேறு என்னையா இருக்குது, இந்த இடத்த நானே பார்த்துக்கிறேன்யா அப்படிங்கிற மாதிரி அன்பின் காரணமாகவே அவங்களே வச்சுருப்பாங்க. மற்றபடி ஆனால் அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கவே விட மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஹோல்சேல் டீலர் நீங்கள்லாம், உங்களுக்கு வந்து எண்ணங்கள் எல்லாம் டிமார்ட் மாதிரி மொத்தமாக வாங்கணும், மொத்தமாக சப்ளை பண்ணுறோம், பேன் இண்டியா ஒர்க் பண்ணுறோம், ஆல் ஓவர் வேர்ல்டு ஒர்க் பண்ணுறோம். அந்த மாதிரி உங்கள் எண்ணங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். சந்தேக பேர் வழியாக இருப்பீங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு இப்போ அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. அவனே சொன்னானா சார், அப்படியே சொன்னான், எங்கள் லைவ் லொக்கேஷன் அனுப்ப சொல்லுங்கள், எந்த அந்த அந்த இதை காட்டுங்க, அது அவன் பண்ண பேமெண்ட் ரெசிப்டை காட்டுங்க, அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றுத்தையும் ஆராய்ச்சி பண்ணுற குணம் உங்களோட குணம். காரணம் என்னென்னா புதன் புத்தி அவ்வளோ சீக்கிரம்னா நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஏமாறவும் மாட்டீங்க, உங்களை யாரும் ஏமாற்ற அலோவ் பண்ணவும் மாட்டீங்க. அந்த மாதிரி இருப்பீங்க. அது மாதிரி ஊர் விட்டு ஊர் போய் பிழைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் தான். உங்கள் சொந்த ஊரில் பிழைக்கிறது கஷ்டம், ஊர் விட்டு ஊர் போய் பிழைப்பீங்க. பண்ணைகள், உணவு தானிய கிடங்கு, பண்ணைகள், உணவு தானிய கிடங்கு, இதெல்லாம் உங்களோட ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இதெல்லாம் உங்களோடது. ரேஷன் கடை உண்டு. இதில் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ரேஷன் கடை உண்டு. அதான் அதில் ஆச்சரியம். ரேஷனில் பணிபுரிகிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க, உங்கள் சொந்தத்தில் இருப்பாங்க. ஜோதிட அறிவு தான் உங்களை காப்பாற்றும். ஜோதிடர்கள், ஜோதிடம் சொல்கிறவங்க, ஜோதிட தொழில் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஏன்னா ஒன்று பத்து கூடிய ஒரு புதன், புதன்னாலே ஜோதிடம் தான், அதெல்லாம் ஏற்படும். not only புதன்னா ஜோதிடன்னு கிடையாது, இலக்கியவாதிகள், பண்டிதர்கள் கூட உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நான் ஒரு துறையில் வித்தகராக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்லாம். சார் அவர் யார் சார், அவர் கலைமாமணி, அவர் அவர் யார் சார், அவர் பெரிய ஆள், அவர் அவர் லயன் அவர், அந்த மாதிரிலாம் வந்து பெரிய பெரிய டைட்டில்ஸ் வாங்கினவங்கெல்லாம் உங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் விரும்புவீங்க. அதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெண்டை, கிழங்கு இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கு தானியங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து பெட் டாக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெட் டாக் வளர்த்துறது, பெட்டுக்கிட்ட அன்பாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களோட டிஃபால்ட் குணங்கள். அது நீங்கள் எந்த மதம் எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, பட் ஆனால் பெட்டு வளர்த்துறதுல ரொம்ப பிரியமாக இருப்பீங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், ஜோதிடம் போன்ற வேளாண்மை, வாழை போன்றவைலாம் வரும். வாழை வளர்த்துறது. விவசாயம் பண்ணணும் சார், ஊருக்குள்ளே போயிடணும் சார், ஹைப்ரிட் மாதிரிலாம் போடணும் சார், போட்டு நல்ல பெரிய இவ்வளோ பெரிய மாம்பழம்லாம் எடுக்கணும், அது அப்படியே இத்தாலிக்கு அனுப்பணும் போன்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே இருக்கும். இந்த ஹைப்ரிட் வகையான விஷயங்கள் எல்லாம் வரும். கன்னி தேவதை வழிபடுவீங்க, உக்ர தேவதை வழிபடுவீங்க. உக்ர தேவதை வழிபாடு, கன்னி தேவதை வழிபாடு போன்றவையெல்லாம். ஹஸ்தம் பெண்ணை நம்பி கெடுவாங்க. ஹஸ்த நட்சத்திரத்தை கன்னி ராசிக்காரங்க, ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெண்ணை நம்பி கெடுவார்கள். அவர்கள் நமக்கு ஏதாவது சகாயம் பண்ணுவாங்க. என் ஓனரோட ஒய்ஃப் தான் சார் அது, வேறு எந்த பொண்ணும் கிடையாது, அது எனக்கு பணம் தரேன்னு சொன்னிச்சு சார், அதை நான் நம்பினேன் சார் போன்றவைக்கெல்லாம். பணம் நம்பி ஏமாறுறதெல்லாம் அப்படிதான். குழந்தை பிறந்தவுடன் பிரிவு போன்றவை ஏற்படும். பெரும்பாலும் இவர்களும் குழந்தையோட நேரம் செதுக்குவதில்லை. நேரம் செலுத்து குழந்தை ப பால்ய காலத்தில் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. முதல் திருமணத்தில் இவர்களுக்கு மகிழ்ச்சி இல்லை. கன்னிராசிக்காரர்கள் ரெண்டாவது திருமணம் தான் செட் ஆகும். ரொம்ப சிலருக்கு மட்டும்தான் முதல் திருமணம் செட் ஆகிருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது க்ரைட்டீரியாஸ்லாம் வேறு. ரெண்டாவது பெரும்பாலும் அரேஞ்சு மேரேஜ், பெரும்பாலும் வந்து இந்த முதல் திருமணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எல்லா க்ரைட்டீரியாஸ்க்கும் மேட்ச் ஆகிற ஒரு பொண்ணு அப்படின்னா பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது இல்லை. ஆனால் லவ் மேரேஜ் பண்ணவங்களோ அல்லது வந்து வீட்டை எதிர்த்து ஆசீர்வாதம் இல்லாத திருமணம் பண்ணவங்களோ அவங்க பார்த்தோன்னா அந்த முதல் திருமணம்ங்கிறது அவங்களுக்கு பெரிய சட்ட சிக்கலாகவே இருக்குது. Cashier, tax, bank auditor, cashier, tax, bank auditor, teacher, இதெல்லாம் உங்கள் வீட்டை சுற்றி உண்டு. இவங்க வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க. கே டீச்சர் அவங்கெல்லாம் உண்டு. சொந்த தொழில் பத்து வயதில் கர்மம். இவங்க சொந்த தொழில் தான் செய்வாங்க, சொந்த காலில் நிற்பாங்க. பெரும்பாலும் ரெண்டு கூடிய சுக்கிரனுடைய தொழில்கள் செய்வாங்க. இவங்க பெரும்பாலும் கேமரா இந்த மாதிரியான சுக்கிரனோட பணிகள், அது காஸ்மெட்டிக்ஸு, பிரைடல் மேக்கப்பு, அது மாதிரி வந்து அலங்காரம், ஊடகம், வெளிச்சம், இதெல்லாம் அவங்களோட குணம். ரெண்டு கூடிய சுக்கரன்கிறதுனால பத்து வயதில் கர்மம். சில பேர் ட்ராவல்ஸ் வச்சுருப்பாங்க, அது நீங்கள் தான் ட்ராவல்ஸு, வண்டி. ஆனாலும் உங்கள் எண்ணமெல்லாம் ரியல் எஸ்டேட் மேலேயே போகும். ரியல் எஸ்டேட் பண்ணுறது, ஒரு இடம் வாங்குறது, சீர் பண்ணுறது, லேஅவுட் போட்டு விற்கிறது, இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது மேலேயே இருக்கும். பத்து வயதில் கர்மம். நல்ல பதவி, தான தர்மம் உடைய பண்ணவங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க. இன்சூரன்ஸு, பேங்க்கு, இன்ட்ரெஸ்ட்டு பண்ணுறதுக்கு அவங்கெல்லாம் அவங்க பக்கத்துலேயே இருப்பாங்க. இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸு, பேங்கர்ஸு, இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆள் பிடிக்கிறவங்க, அவங்கெல்லாம் அவங்க கூடவே இருப்பாங்க. மனைவி மூலம் ஆதாயம் என்பது நிச்சயம் உண்டு. உங்களுக்கு மனைவி பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆர் அதர்வைஸ் மனைவியும் வேலைக்கு போவாங்க போன்ற விஷயம். மனைவி மூலம் ஆதாயம். தந்தையால் வருமானம் உண்டு. வாக்கு சாதுரியம் என்பது ஏற்படும். வாக்கு நல்லா பேசுவீங்க, வாக்கு சாதுரியம் என்பது ஏற்படும். ஆன்மீக பேச்சாக இருப்பீங்க. பெரும்பாலும் ஆன்மீகம், அற அமானுஷ்யம், அதான் நான் சொன்ன பாருங்க, ஜோதிடம், கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் பணமே ஈட்டுவீங்க. சகோதரன் இல்லை அப்படி இருந்தால் அவர் வழக்கு தொடுப்பார். சகோதரன் இல்லை அப்படி இருந்தால் அவர் வழக்கு தொடுப்பார். உங்களுக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தம் நடக்கவே நடக்காது, நடக்க பிரச்சனை. இஎன்டி ப்ராப்ளம் உங்களுக்கு நிச்சயம் வரும். கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் என்பது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். உள்ளூரில் மனைவி, உள்ளூரிலேயே திருமணம், உள்ளூரிலேயே திருமணம், தாய் வழி பெண்ணாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் போன்றவைகள்லாம் உங்களோட டிஃபால்ட் பலன். உள்ளூர் மனைவி, உள்ளூர்லேயே திருமணம் போன்றவையெல்லாம். வேலைக்கு செல்லும் குழந்தைகள் ஏற்படும். தாமதமான குழந்தை, குழந்தைகள் பொறுமையாக தான் பிறக்கும். குழந்தைகள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்காமல் நீங்கள் ரொம்ப மெனக்கெட்டு அந்த குழந்தைக்கு நீங்கள் அறிவு புகட்டுற மாதிரி ஆகும்.
குலதெய்வ வழிபாடு சண்டையில் தான் முடியும். நீங்கள் ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரீங்கன்னா போயிட்டு வர்றதுக்குள்ளேயே வீட்டில் சண்டை வந்துடும் போன்ற விஷயங்கள்லாம் எப்போ பார்த்தாலும். அதே மாதிரி பத்திரிக்கையில் பேர் போட்டிங்கன்னா உங்கள் ஒன்று விட்ட மாமாவுக்கு, சித்தப்பாக்கு, பெரியப்பாக்கு, தாத்தா அந்த மாதிரி ஏதாவது ஒரு போஸ்டிங்கை விட்டுருவீங்க. அவர் வந்து சண்டை போடுவார், என் பேரை ஏன் விட்ட அப்படின்னு. அதெல்லாம் நடக்கும். குழந்தையால் கடன், மாமாவுக்கு வியாதி போன்றவைகள்லாம் கன்னிராசிக்காரர்களோட ஜென்ரலான பலன்கள். அப்போ கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணால் சிறப்பாக இருக்கும், கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் எதை வச்சா சிறப்பாக இருக்கும், எதெல்லாம் பண்ணால் பணம் வர வரும், தொடர்ந்து பதிவில் இணைந்திருங்கள். நன்றி. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற ஸ்ரீமடம்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மடம். ஸ்ரீமடத்தில் விஷ்ணுமாயா ஐந்து அடி பெரிய ஒரு சிலாரூபமாக எழுந்த அருளி எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். இந்த விஷ்ணுமாயாவுக்குரிய ஹோமங்கள் எல்லாம் இங்கே தினசரி நடக்கிறது. இந்த ஸ்ரீமடத்தில் வந்து எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு உடனே நம்ம நிவர்த்தி பண்ணுறோம். அவ்வகையில் கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை பார்த்து கொண்டு ஹோமங்கள் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.